வணக்கம் டியர் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்மளுடைய Pharmacy இன்ஃபர்மேஷனில் நாம் டிஸ்கஸ் பண்ணுற டாபிக் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஹெர்பல் ட்ரக் டெக்னாலஜி சப்ஜெக்டில் இருந்து யூனிட் ஃபோர், அதில் Ayurveda Siddha Unani Drugs Technical Advisory Board அப்படிங்கிற ஒரு டாபிக், அதனுடைய கான்ஸ்டியூஷன் அண்டு ஃபங்க்ஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். Ayurveda Siddha Unani Drugs Technical Advisory Board அதனுடைய கான்ஸ்டியூஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். First of all, general introduction about Ayurveda Siddha Unani Drugs Technical Advisory Board. நம்ம ஷார்ட் ஃபார்மில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா ஏஎஸ்யூ டிடிஏபின்னு சொல்லுவோம். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அந்த மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே வந்து நாமினேட் பண்ணுவாங்க. அதை நாமினேட் பண்ணதுக்கு அப்புறமா அஃபிஷியல் கெசட்டில் நமக்கு இன்ஃபர்மேஷனை கொடுப்பாங்க. ஸோ இந்த இந்த ஏஎஸ்யூ டிடிஏபி அப்படிங்கிறவங்க வந்து என்ன, இந்த கமிட்டி மெம்பர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. Matters arising out of section thirty three C of Drugs and Cosmetics Act. Drugs and Cosmetics Act section thirty three சம்மந்தப்பட்ட அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் ரிலேட்டட் டு அந்த ஹெர்பல் ட்ரக் ரெகுலேஷன், அது சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷனை பற்றி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் அட்வைஸ் கொடுப்பாங்க. அடுத்து இந்த கமிட்டியில் உள்ள மெம்பர்ஸ்னு பார்த்தோம்னா first Director General of Health Services அவங்க இருப்பாங்க. செகண்டு ட்ரக்ஸ் கண்ட்ரோலர் இருப்பாங்க, எக்ஸ் அஃபிஷியல் மெம்பர்ஸ் அவங்க எல்லாமே. அடுத்து Director of Central Drugs Laboratory, கல்கத்தாவில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் ட்ரக் லெபார்டரியோட டேரக்டர் இருப்பாங்க. அடுத்து ஒரு கவர்மெண்ட் அனலிஸ்ட் இருப்பாங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் அனலிஸ்ட்டை வந்து நாமினேட் பண்ணுறது யார் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்து நாமினேட் பண்ணும். அடுத்து ஒரு ஃபார்மகாக்னசிஸ்ட் இருப்பாங்க, அவங்கள நாமினேட் பண்ணுறது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். அடுத்து வந்து ஒரு ஃபைட்டோகெமிஸ்ட் இருப்பாங்க, அந்த ஃபைட்டோகெமிஸ்ட்டை நாமினேட் பண்ணுறதும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். அடுத்து என்னென்னா ஒரு மூணு பர்சன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஃபீல்ட்லேருந்து நாமினேட் பண்ணுவாங்க. அதாவது எங்கன்னா ஆயுர்வேதாவிலேருந்து ஒருத்தர், சித்தாவிலிருந்து ஒருத்தர், யுனானிலேருந்து ஒருத்தர். Ayurveda Pharmacopoeia Committee, Siddha Pharmacopoeia Committee, Unani Pharmaco Pharmacopoeia Committee. So ஆயுர்வேதாலேருந்து ரெண்டு பேர், சாரி ஆயுர்வேதா ஃபார்மகோபியா கமிட்டிலேருந்து ரெண்டு பேர், சித்தாவிலேருந்து ஒருத்தர் அண்ட் யுனானிலேருந்து ஒருத்தர். இந்த மூணு கம் மூணு கமிட்டி மெம்பர்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நாமினேட் பண்ணுவாங்க. ஓகே, அடுத்து த்ரீ டீச்சர்ஸை வந்து நாமினேட் பண்ணுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. த்ரீ டீச்சர்ஸை வந்து நாமினேட் பண்ணுறாங்க. அதில் எப்படின்னா சித்தாவிலேருந்து ஒரு டீச்சர், ஆயுர்வேதாவிலேருந்து ஒருத்தங்க, யுனானிலேருந்து ஒருத்தங்க. சித்தா டீச்சர் அவங்க வந்து என்ன சப்ஜெக்ட் ஹேண்டில் பண்ணுவாங்கன்னா குணப்பாடம். ஒன் டீச்சர் இன் குணப்பாடம், அதாவது சித்தா. ஓகேவா? அடுத்து ஒன் டீச்சர் இன் திரவியகுணா பாசிய கல்பனா, அவங்க வந்து ஆயுர்வேதா. அடுத்து ஒன் டீச்சர் இன் இல்முல் அட்வியா அண்ட் டாக்கிஸ்வா துவானி, அவங்க வந்து யுனானி. ஸோ இந்த மாதிரி மூணு teachers from different branches, Ayurveda, Siddha, Unani, இவங்க எல்லாத்தையுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நாமினேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி மூணு பர்சன்ஸ் வந்து ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியில இருந்தும், ஹெர்பல் ட்ரக் இண்டஸ்ட்ரியில் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியில இருந்தும் ஒவ்வொரு பர்சன்ஸை வந்து நாமினேட் பண்ணுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஆயுர்வேதா ட்ரக் இண்டஸ்ட்ரியிலிருந்து ஒருத்தர், சித்தா ட்ரக் இண்டஸ்ட்ரியிலிருந்து ஒருத்தர் அண்ட் யுனானி ட்ரக் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒருத்தரை வந்து நாமினேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி மூணு ப்ராக்டிஸ்னர்ஸை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நாமினேட் பண்ணுறாங்க. ஆயுர்வேத சிஸ்டம் ஆஃப் மெடிசன்ல இருந்து ஒருத்தரும், சித்தா சிஸ்டம் ஆஃப் மெடிசின்லேருந்து ஒருத்தரும், யுனானி சிஸ்டம் ஆஃப் மெடிசின்லேருந்து ஒருத்தரும் எடுக்க செலக்ட் செலக்ட் பண்ணப்படுறாங்க. யார் மூலமான? சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக செலக்ட் பண்ணப்படுறாங்க. ஓகேவா? இதுதான் வந்து அந்த ஏஎஸ்சி டிடிஏபியுடைய கான்ஸ்டியூஷன். ஓகேவா? Constitution and composition. Functions என்ன அப்படின்னா, ஃபங்க்ஷன்ஸ் நமக்கு ஏற்கனவே தெரியும். இந்த டிடிஏபி இருக்கு இல்லையா, ட்ரக்ஸ் டெக்னிக்கல் அட்வைசரி போர்டு, இவங்க வந்து லாஸ்லாம் வந்து மேக் பண்ணுவாங்க. எதுக்குன்னா regulate the regulate its functioning and conduct of all activities. So இந்த இந்த ஹெர்பல் ட்ரக் ரெகுலேஷன் சம்மந்தமாக ஆக்டிவிட்டீஸை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்காக வேண்டி சில லாஸ், சட்டங்களை வந்து உருவாக்குறது. அடுத்து இதில் இருக்கக்கூடிய செக்ரட்டரி இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து நாம கொண்டு வர்றது யார் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட். அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மூலமாக அப்பாயிண்ட் பண்ணப்படக்கூடிய செக்ரட்டரிஸ் வந்து மற்ற ஃபேக்கல்ட்டிஸ், அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. கிளரிக்கல் சப்போர்ட்டு, மற்ற அஃபிஷியல் வேஸில் என்னென்ன சப்போர்ட்லாம் இருக்குமோ அதை எல்லாத்தையுமே அவங்க செய்வாங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான ஃபங்க்ஷன் வந்து என்ன அப்படின்னா, ட்ரக்ஸ் டெக்னிக்கல் அட்வைசரி போர்டுடைய function, the A S U D T A B shall advise to the government. கவர்மெண்ட்னு பார்க்கும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட், ரெண்டு கவர்மெண்ட் கவர்மெண்ட் கவர்மெண்ட்டே நம்ம சொல்ல முடியும். ரெண்டு கவர்மெண்ட்டுக்கும் technical matters arising out of section thirty three C of Drugs and Cosmetic Act. So Drugs and Cosmetics ஆக்டில் செக்ஷன் தேர்ட்டி த்ரீ சம்மந்தப்பட்ட அட்வைசஸ் எல்லாமே இவங்க தான் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து மூணு முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ். ஸோ அந்த ஃபங்க்ஷன்ஸ் வந்து என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் அட்வைஸ் பண்ணுறது. அடுத்து செக்ரட்டரி ஃபேக்கல்ட்டிஸ் வந்து அந்த அந்த கமிட்டியில் இருக்கக்கூடிய மற்ற ஸ்டாஃப்க்கு வந்து கிளரிக்கல் சப்போர்ட் அண்ட் அந்த சப்போர்ட் கொடுக்குறது. அடுத்து சில லாஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து ஃப்ரேம் பண்ணுறது இந்த கமிட்டி, இந்த டிடிஏபி தான். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஏஎஸ்யூ டிடிஏபி உடைய constitution and composition. Okay, so short form நம்ம சொல்லணும் அப்படின்னா, first Director General of Health Services, அடுத்து ட்ரக் கண்ட்ரோலர், அடுத்து Director of Central Drugs Laboratory, அடுத்து கவர்மெண்ட் அனலிஸ்ட், அடுத்து வந்து ஒரு ஃபார்மகாக்னசிஸ்ட், அடுத்து ஒரு ஃபைட்டோகெமிஸ்ட், அடுத்து ஆயுர்வேதா ஃபார்மகோபே கமிட்டிலேருந்து ரெண்டு பேர், சித்தா ஃபார்மகோபே கமிட்டிலேருந்து ஒருத்தர், யுனானி ஃபார்மகோபே கமிட்டிலேருந்து ஒருத்தர், அடுத்து சித்தா டீச்சர் ஒருத்தங்க, ஆயுர்வேதா டீச்சர் ஒருத்தங்க, யுனானி டீச்சர் ஒருத்தங்க. ஓகேவா? ஸோ அவங்க ஹேண்டில் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட் இல்லை அவங்களோட ஸ்பெஷலிஸ்ட் பார்த்தோம்னா குணப்பாடம் சித்தாவில் திரவிய குணா பாஷ்யா கல்பனா, அடுத்து வந்து இல்மால் அட்வியா அண்ட் டாக்கிஸ்வா துவானி, இது எல்லாமே அவங்க அந்த அவங்களுடைய ஸ்பெஷலைசேஷன். அதே மாதிரி ஹெர்பல் ட்ரக் இண்டஸ்ட்ரியிலேருந்து மூணு பேர் கூப்பிடுவாங்க இல்லையா? So Ayurveda drug industry, Siddha drug industry and Unani drug industry, இதில் வந்து ஒவ்வொருத்தர். அதே மாதிரி Ayurveda system of medicine practitioners doctors, அவங்க வந்து ஆயுர்வேதால இருந்து ஒருத்தர், சித்தாவில இருந்து ஒருத்தர் அண்ட் யுனானிலேருந்து ஒருத்தர், இந்த மாதிரி கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளுடைய டிடிஏபி, ஏஎஸ்யூ டிடிஏபியுடைய கான்ஸ்டியூஷன் அண்ட் கம்போசிஷன். ஓரளவுக்கு இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். ஸோ ஃபர்தர் அப்கமிங் செஷனில் நம்ம சப்ஜெக்டில் இருந்து மற்ற டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். Thank you very much. Best wishes for all success in our life. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.